இதில் வந்து எந்த அளவுக்கு நீங்கள் வந்து இருக்கக்கூடிய அத்தனை உள்ளங்களுக்கும், பெண்களுக்கும் ஆண்களுக்கும், தையல் கடை வைத்திருக்கக்கூடிய அத்தனை ஆளுக வாடிக்கையாளர்களுக்கும், இந்த யூடியூப்பை பார்க்கக்கூடிய அத்தனை உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுட்டு, இப்போ வந்து டைலரிங்கில் நீங்கள் சில ச எல்லாருமே வந்து சார் டைலரிங் பண்ணுறோம், ஆனால் எங்கள்கிட்ட வந்து பணமே வந்து சேரவே மாட்டேங்குது அப்படின்னு சில பேர் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. பணம் வந்து இருக்கிறதே இல்லை சார், பணம் வந்து காணா போயிடுது, எப்படி நம்ம வந்து அந்த பணத்தை சேமிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க என்கிட்ட. ரொம்ப கடைக்காரங்களுக்கு நான் போனப்போ ரொம்ப இடத்துல போய் நான் பயிற்சி பண்ண போன இடத்துலலாம் வந்து பணம் ஏதோ சம்பாதிக்கிறேன் சார், ஆனால் பணமே இருக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி தான் சில நிலைகள் சொல்கிறாங்க. ஆனால் அவங்க என்ன தவறு பண்ணுறாங்கங்கிறத நான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல விரும்புகிறேன். அந்த தவறை வந்து சில எல்லாரும் மாற்றிக்கிட்டீங்கன்னாக்கா நிச்சயமாக வெற்றியாளர் ஆவதற்கு உதவியாக இருக்கும். இது வந்து எல்லாமே இந்த வீடியோக்கள் அனைத்துமே வந்து ஒரு டைலரிங் துறையில் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு இருந்தால் நீங்கள் வெற்றியாளர் ஆகலாங்கிறதுக்காக இந்த வீடியோ போடுறேன். ஏன்னா இப்போ இருக்கிற வயசில் தைக்கிற மாதிரி வயசான காலத்தில் நீங்கள் வந்து இந்த அளவுக்கு இருப்பு இதே மாதிரி தச்சு போயிடுவீங்களான்னு சொல்ல முடியாது. ஏன்னா வயசு இருக்கும்போதே உங்களை நீங்கள் ஓரளவுக்கு சேமிச்சுக்கிட்டீங்கன்னா வயசான பிறகு உங்களுடைய வாழ்க்கை ஸ்டைலை மாற்றிக்கிட்டு ஏதோ ஒரு விஷயத்தை மாற்றி கொண்டு போகிறதுக்கு ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா இப்போவும் நீங்கள் சம்பாரிச்சு சம்பாரிச்சதை விட்டுட்டு வயசான காலத்தில் வந்து மீதி எல்லா துறையிலையும் வந்து அது மாதிரி முன்னாடியே அவங்க வந்து ஒரு கால்குலேஷன் போட்டு சரி பண்ணிடுறாங்க. ஆனால் நம்ம துறையில் தான் வந்து ஒரு டீ கடையாகட்டும், ஒரு பெட்டி கடை வச்சுருந்தா கூட, ஒரு சலூன் வே சலூனில் வேலை பார்த்தா கூட அந்த அளவுக்கு இருக்காங்க. ஆனால் நம்ம டைலரிங்கில் பொறுத்தளவு ஒரு கால்குலேஷனே இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு கடைசியில் பார்த்தா முதுமையிலும் தச்சு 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 கடைசி வரைக்கும் அவங்களுடைய காலங்கள் வேஸ்டானது தான் மிச்சமாக இருக்கும். அதனால் எல்லாரும் நான் சொல்வது போல் கேளுங்க. எப்பவுமே ஒரு கடையை வச்சுருக்கீங்கன்னா கடையில் வந்து தைக்க தைக்கிறீங்க, நல்லா தைக்கிறீங்க, நல்லா வெட்டுறீங்க, நல்லா பண்ணுறீங்க, எல்லாமே பண்ணும்போது ஏன் பயப்படணும்? நீங்கள் பயப்படவே கூடாது, எதுக்குமே பயப்படக்கூடாது. உங்களை நீங்களே வந்து ஒரு மனிதனாக பார்க்கணும். மனிதனானாக்கா நம்மள்ட்ட எல்லா திறமையும் இருக்கும்போது நம்ம எதுக்கு பயப்படணும்? கஸ்டமரை கண்டு நீங்கள் பயப்படுறீங்க, கஸ்டமரை கண்டு நீங்கள் பயப்படுறீங்க. அந்த பயப்படுறத வந்து என்னைக்கு நீங்கள் மாற்றிக்கிறீங்களோ அன்றைக்கி தான் வாழ்க்கையில் பெரிய சுபிட்சம் உங்களுக்கு வந்தே தீரும். சரக்கு முறுக்காக இருக்கும்போது ஏன் நீங்கள் வந்து உங்களை இது பண்ண உங்களை வந்து வெற்றியாளராக மாற்றிக்க முடியாது? நிச்சயம் மாற்றிக்க முடியும். அதுக்கு நல்ல வாத்தியார்கள்ட்ட போய் கற்றுக்கிட்டு நம்ம செய்கிறது பூரா சரியாக இருக்கா தப்பாக இருக்கான்னு கண்டுபிடிச்சிட்டு அது வந்து நல்ல முறையில் தைச்சி கொடுக்குறோம், நல்ல முறையில் வெட்டுறோம், நல்ல மாதிரி இருந்தால் உங்களை நீங்கள் வந்து பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆனால் எல்லாரும் வந்து பாதி பாதி தெரிஞ்சுக்கிட்டு ஏதோ தைக்கிறோம் ஏதோ பண்ணுறோம் அப்படிங்கிறனால தான் உங்களுடைய வாழ்க்கையை வந்து ஸ்டைலை மாற்ற முடியாமல் உட்காந்துருக்கீங்க. என்னன்னாக்கா நல்லா வெட்டி நல்லா தைச்சி ஃபிட்டிங் கொடுக்கக்கூடிய கடைகளில் இருந்தால் எந்த கடையாக இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, துணியை பார்த்தோன்னே ஒரு அஞ்சு ஜாக்கெட்டோ பத்து ஜாக்கெட்டோ ஒரு மூணு சட்டையோ நாலு பேண்ட்டோ இதெல்லாம் வந்துச்சுன்னா துணியை பார்த்தோன்னே மயங்கி துணியை முதல்ல ஆர்டர் எடுத்துறீங்க. ஆர்டர் எடுத்து வச்சுக்கிட்டு தைக்கிறீங்க. தைச்சிட்டு கஸ்டமர் வரும்போது அவங்க ஒரு அஞ்சு ஜாக்கெட் கொடுத்தா ரெண்டு ஜாக்கெட் தான் வாங்குறாங்க. பணமும் நீங்கள் வாங்குறதில்ல. இதெல்லாம் வாங்காமல் தைக்கிறதுனால என்ன ஆகுது, உங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக தோல்வியை தான் சந்திக்கும். ஏன்னா அவங்க பணம் எப்போ வந்து கொடுக்கறது, நீங்கள் எப்போ அந்த டெலிவரி பண்ணுறது, எப்போ வாழ்க்கை ஸ்டைலை மாற்றுறது, அது ஆகவே ஆகாது. திருப்பி திருப்பி கடனுக்குள்ளே தான் நீங்கள் போயிட்டே இருப்பீங்க. நீங்கள் நல்ல ஒரு நல்ல தைக்கக்கூடிய ஆளாக இருந்தால் நல்ல வெட்டு முறை தெரிஞ்சவங்களா இருந்தீங்கன்னாக்கா பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ நான்லாம் திருவெறும்பூரில் இருக்கேனாக்கா என்னகிட்ட வர்ற கஸ்டமர்லாம் ஜெனியூன் கஸ்டமர் தான் வராங்க. எல்லாருமே பெரிய நல்ல ஹையில் ஹை ரேஞ்சில் இருக்கிற கஸ்டமர் தான் வராங்க. லோ ரேஞ்சில் இருக்கிற கஸ்டமர் வராங்க. வந்தாலும் நான் வந்து லோ ரேஞ்சில் வரவங்கள்ட்ட நான் அட்வான்ஸ் வாங்கிட்டு தான் துணி தைப்பேன். ஹை ரேஞ்சில் வரவங்கள்ட்ட முழுமையான காசை கொடுத்துட்டு போயிடுவாங்க. அவங்க உடனே தைச்சோடனே ஃபோன் பண்ணால் உடனே வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. அப்படி தான் என்னுடைய வாடிக்கையாளர் பூரா நான் வச்சுருக்கேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, துணியை வந்தோடனே பைசா கூட வாங்காமல் தைச்சிட்டு தைச்ச துணியை வச்சுக்கிட்டே ரொம்ப நாளைக்கு ஒரு அது சில கடையில் நான் பார்த்துருக்கேன், ஆறு மாதம் ஒரு வருஷம் வரைக்கும் கூட துணி இருக்குது, அப்படியே இருக்குது. வாங்கிட்டு போகாமையே லைனிங் போட்டு தைச்சிருப்பீங்க, நூற்கண்டு தைச்சிருப்பீங்க. நீங்களே தைச்சிருந்தா சம்பளம் கொடுக்க வேண்டியதில்லை. சம்பள ஆள் போட்டு தைச்சிங்கன்னா நாங்கள் சம்பளமும் கொடுத்து லைனிங்கும் கொடுத்து லைனிங்கும் வாங்கி நூல்கண்டும் வாங்கி அதுக்குள்ளே மெட்டீரியலும் செலவு பண்ணி எல்லாமே லாஸாக போயிடும். அவங்க வந்து வாங்கினாதான் உங்களுடைய வாழ்க்கை ஸ்டைல் மாறும். அதனால எல்லாரும் வந்து உங்களுடைய திறன்களை வந்து மாற்றிக்கங்க. இப்போ ஒரு சலூனுக்கு போகிறோம், ஒரு சலூனில் என்ன பண்ணுறாங்க, ஒரு சேவிங் பண்ணால் கூட அடுத்த நிமிஷம் சேவிங் பண்ணி முடித்த அடுத்த நிமிஷமே ஒரு கட்டிங் பண்ணுறோம், சேவிங் பண்ணுறோம், எது பண்ணினாலும் அடுத்த நிமிஷம் பணத்தை கொடுத்து தானே வரோம். ஏன் டைலரிங்கில் மட்டும் அந்த நிலை இல்லை? ஏன்னா அவங்கள விட நம்ம என்ன குறைந்தவர்களா? குறைந்தவர்களே கிடையாது. ஏன்னா நம்ம ஆடை நம்ம ஆடை தச்சு கொடுக்கறனால தான் உலகத்திலே வந்து சிறப்பான மனிதன் நம்ம டைலரை சொல்கிறோம். ஆனால் தையக்காரன் தான் சொல்கிறோம், தையக்காரன் சொல்லி இழிவுபடுத்துகிறாங்க. ஆனால் அவங்கள விட நம்ம மேன்மையான ஆள் தான். ஆனால் நம்மள்கிட்ட அந்த திறமை இல்லை. பணம் வாங்குற திறமை என்னைக்கு உங்கள்கிட்ட வருதோ தான் தாங்கிற கர்வத்தை மீறி இல்லை இன்னும் நம்ம வந்து இப்போ சில விஷயங்களை கற்றுக்கிட்டு நல்லபடியாக வந்து கஸ்டமருக்கு தச்சு கொடுத்து பணத்தை முழுசாக வாங்குற அளவுக்கு நம்மளை மாற்றிக்கணும் அப்படிங்கிற லெவலில் வந்தால் மட்டும்தான் டைலரிங் துறையில் வந்து இந்த நிலை மாறும். அந்த நிலைக்கு நீங்கள் மாற்றுறதுக்கு நீங்கள் வந்து முதல்ல வந்து உங்களை மாற்றிக்கணும்.
ஒரு இப்போ வந்து பத்து உருப்படி தைக்கிற இடத்துல அஞ்சு உருப்படி தைங்களேன். பணம் கொடுத்த அஞ்சு பணம் கொடுக்குற உருப்படியை மட்டும் தைங்களேன். பணம் கொடுக்காத உருப்படியை பணம் கொடுத்த பிறகு தான் நான் தப்பேன்னு நில்லுங்களேன். அதனால என்ன தப்பு? உங்கள்கிட்ட தைக்கணும் பிரிய உள்ளவங்க உங்கள்கிட்ட தானே தப்பாங்க. மாறி எங்கேயா போக போகிறாங்களா? எங்கே வேணாலும் போகட்டுமே. அப்படி ஒரு டைலர்கள் இல்லை, தையக்காரனே கிடையாது. அந்த அளவுக்கு டைலரிங்கில் வந்து தைக்கிற ஆள் குறைஞ்சிருச்சு. அப்படியே போனாலும் ஜென்ஸ் தான் போக போகிறாங்க, ரெடிமேடு தான் வாங்க போகிறாங்க. ஜாக்கெட் தைக்க கொடுக்குறவங்க யாராக இருந்தாலும் நம்மள்ட்ட தைக்கணும் பிரியப்பட்டுட்டாங்கனாக்கா நம்மளை விட்டு போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதனால் பணம் வாங்கிட்டு தைக்கணுங்கிற முடிவுக்கு வாங்க. அதை விட்டுட்டு பணம் இல்லாமல் தைச்சி தைச்சி உங்கள் வாழ்க்கை ஸ்டைலை மா வாழ்க்கையோட விஷயத்தையே கெடுத்துக்காதீங்க. ஏன்னா ஒரு அட்வான்ஸ் இல்லாமல் ஒரு தொ தொகையை வாங்கி ஒரு ஒரு ட்ரெஸ்ஸை தைச்சி அந்த ட்ரெஸ்ஸை தைச்சி நீங்கள் பெட்டிக்குள்ளேயே வைக்கிறது வந்து வேஸ்ட்டு என்னைய பொறுத்தளவு. இன்றைக்கி ஒரு ரெண்டாயிரரூவா வசூலாச்சா, அது ஏதாவது நம்மளுக்கு செலவுக்கு கரெக்டாகும். ஒரு பத்து உருப்படி தைச்சி ஒரு உருப்படி மட்டும் போச்சுன்னா நீங்கள் எப்படி செலவுகளை சரி பண்ண முடியும்? செலவுகளை சரி பண்ண முடியாது. ஒரு ரெண்டு பேரை போட்டு தைக்கிறீங்கன்னா அவங்களுக்கு கூலி கொடுக்க முடியுமா? டீக்கு டீக்கு பணம் கொடுக்க முடியுமா? இவ்வளோ விஷயத்தை தாண்டி கடை வாடகை கொடுக்கணும், இவ்வளோ விஷயத்தை தாண்டி கொடுக்கணும். இன்றைக்கி நாலு பேண்ட் ஆடாது, நாலு சட்டை ஆடுறாது, ஒரு அவங்க நாலு பேருமே பணம் கொடுத்துட்டு போயிட்டாங்கன்னா ஒரு அட்வான்ஸ் ஆகுது. ஒரு எழுநூறுவா வாங்குற இடத்துல ஐநூறுரூவா அட்வான்ஸ் கொடுத்தாங்கன்னா நாலு நாலு பேர் கொடுத்தாங்கன்னா ரெண்டாயிரரூவா வந்துடும். அந்த ரெண்டாயிரரூவா வச்சு உங்கள் வாழ்க்கை ஸ்டைலை மாற்றலாம். அதை வாங்குறதுக்கு ஏன் பயப்படுறீங்க? வா வாங்குறதுக்கு பயப்படவே பயப்படாதீங்க. அது ஒரு காலம், இப்போ ஒரு காலம், இப்போ ஒரு பெரிய காலம் மாறிடுச்சு. ஆன்லைன், டிஜிட்டல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்த பிறகு நீங்கள் ஏன் பயப்படணும்? பயப்படுறதுக்கு வேலையே கிடையாது. அதனால் எல்லாரும் அட்வான்ஸ் வாங்கிட்டு தைங்க. அட்வான்ஸ் எதுக்கு சொல்கிறேன்னா, வாடிக்கையாளர் கொடுக்க ரெடியாக இருக்காங்க. யாருமே இன்னைக்கு வந்து பணம் இல்லாமல் இது ச இல்லாமல் இல்லை, எல்லாருமே பணத்தோட தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ பணம் இருக்கிற போது ஒரு சலூனில் மட்டும் கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கும்போது ஒரு டைலரிங்கில் இருக்கிற நம்மள்கிட்ட கொடுக்கறதுக்கு ஏன் மறுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? அப்படி மறுக்கிறதுக்கு காரணம் வந்து நீங்கள் செய்கிற நீங்கள் செய்யக்கூடிய வேலை தான். அதனால தான் அவங்க வந்து அந்த மாதிரி நிலைக்கு போகிறாங்க. அதனால் நீங்கள் வந்து உங்களை தைக்க முடியாதுங்க, நான் பணம் கொடுத்தாதான், ஏதாவது அட்வான்ஸ் கொடுத்தாதான் என்னால் தைக்க முடியும்னு முதல்ல உங்களை சரி பண்ணுங்க. சரி பண்ணினீங்கன்னா வாடிக்கையாளரும் உங்களை நாடி, சரி நான் போனால் ஏதாவது அவர் பணம் கேட்பார் அப்படின்னு வீட்டில் இருந்து வரும்போது எடுத்துகிட்டு வந்து உங்கள்கிட்ட அட்வான்ஸையாவது கொடுத்துட்டு போகிறதுக்கு நிலை இருக்கும். அட்வான்ஸை விட முழு தொகையும் வாங்குற அளவுக்கு உங்கள்கிட்ட திறமை இருந்துச்சுன்னா, நல்ல ஃபிட்டு நல்ல இது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு முழு தொகையும் கொடுக்கறதுக்கு வாடிக்கையாளர் ரெடியாக இருக்காங்க. எவ்வளோ பணம் வேணும்னு கேட்கறதுக்கு எவ்வளவோ பேர் இருக்காங்க. ஆனால் அந்த மாதிரி கஸ்டமர் அமைக்கிறது அமைச்சிக்கிட்டு ஒரு ஐம்பது கஸ்டமர் இருந்தாலும் போதும். அதை வச்சு நம்ம உருட்டணும் உருட்டணும் எவ்வளோ வேணாலும் நம்ம வந்து சம்பாதிக்கலாம். அந்த மாதிரி ஒரு நல்லா தைச்சு கொடுங்களேன், வாடிக்கையாளர் கடவுள் மாதிரி நினச்சி கடவுளுக்கு தைச்சிக்கிற மாதிரி தைச்சி நல்ல ஃபிட்டு கொடுத்து பாருங்களேன், உங்களை விட்டு நிச்சயம் போகவே மாட்டாங்க. அப்போ வாடிக்கையாளரை வந்து நம்ம எந்த அளவுக்கு திருப்தி பண்ணுறோமோ அவங்க நம்மள்கிட்ட வரும்போது புன்னகையுடன் வந்து, முருகன் நீங்கள் எவ்வளோ பணம் சொல்கிறீங்க, அந்த பணத்தை முதல்ல கொடுத்துட்டு போயிடும், நீங்கள் மெதுவாக தச்சு வைங்கன்னு சொல்லிட்டு தான் போவாங்களே தவிர வாடிக்கையாளர் யாரும் கோவப்பட்டோ கஸ்டமர் யாரும் வெறுத்து ஒதுக்கிறதுக்கெல்லாம் விரும்ப மாட்டாங்க. ஒரு கடையில் முடி வெட்டுறாங்கனாக்கா வாழ்க்கை பூரா அந்த கடையில் தான் முடி வெட்டுறாங்க. நம்மள்ட்ட தைக்கணும்னு பிரியப்பட்டவங்க வாழ்க்கை பூரா நம்மள்ட்ட தான் தைக்க போகிறாங்க. அதனால் வாடிக்கையாளர் வந்து கொடுக்க ரெடி இருக்காங்க, நீங்கள் தான் வாங்க ரெடி இல்லை. வாங்குறதுக்கு உங்களை மாற்றிக்கலை. மாற்றிக்கிட்டா நிச்சயமாக நீங்கள் வந்து இந்த துறையில் பெரிய பணக்காரனாக முடியும். நான் பார்த்த வகையில் எல்லாருமே டைலரிங்கில் வந்து கீழ் மட்டத்தில் தான் இருக்காங்களே தவிர பெரிய லெவலுக்கு மாறுறதுக்கு முடியலை. ஒரு பெட்டி கடைக்காரன் வச்சவங்க கூட பெட்டி கடைக்காரன் வந்து ஒரு வீடு கட்டிடுறான், பெரிய விஷயமா மாறிடுறான். ஒரு டீ கடை வைக்கிறான், அந்த டீ கடைக்காரன் கூட ஒரு வீடு கட்டி பெரிய பங்களா விஷயத்துக்கு போயிடுறான். ஒரு சலூன் வைக்கிறான், சலூன் வைக்கிறவங்க கூட இன்னைக்கு ட்ரெண்டில் மாற்றி வேற மாதிரி உலகத்துக்கு போய் அந்த சலூன் வைக்கிறவங்க கூட வீடு கடைகள்லாம் வேற மாதிரி மாற்றி அவனுடைய விஷயத்தையே மாற்றுறான். ஏன்னா அன்றாட வந்து அவனுடைய வரவு செலவை பார்த்துறான். ஒரு முடி வெட்டுற கடையாக இருந்தால் ஒரு மூவாயிரம் நாலாயிரம் டெய்லி பார்த்துறான். அவனுக்கு வந்து செலவு போக எவ்வளோங்கிறது மிச்சப்படுது. நம்ம தொழிலில் மட்டும்தான் பத்து பேர் வந்தாலும் ஒரு ஆள்கிட்ட தான் பணம் வாங்கிக்கிட்டு தச்சு அந்த ஒரு ஆள் பணத்தை வச்சுக்கிட்டு என்ன அவங்களால பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? பண்ணவே முடியாது. பத்து பேர் பணமும் இன்னைக்கு பத்து பேர் ஆர்டர் கொடுத்தாங்கன்னா பத்து பேரோட பணமும் உங்கள்கிட்ட இருந்தால் நிச்சயமாக நீங்கள் வெல்வதற்கு சாத்தியப்படும். அதனால எல்லாருமே வர்ற கஸ்டமர்கிட்ட அட்வான்ஸும் எல்லாம் வாங்குற அளவுக்கு உங்கள் திறமைகளை வளர்த்துக்குங்க. உங்கள் திறமைகளை வளர்த்து நம்மளுக்கு பயப்படாமல் வெட்டுற அளவுக்கும் பயப்படாமல் தைக்கிற அளவுக்கும் கஸ்டமர்கிட்ட கொடுத்தா ஃபிட் ஆகிற அளவுக்கும் நம்மளை நடத்திக்கணும். அதே மாதிரி டியூ டேட் வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும். இல்லாட்டி நான்லாம் வந்து என்ன பண்ணுறேன்னாக்கா என் கஸ்டமர் பூரா வந்து முதல்ல பணத்தை கொடுத்துட்றாங்க. நான் ஃபோன்லேயே சொல்லிடுவேன். நான் சொல்லிடுவேன் கொடுக்கும்போதே சொல்லி, சார் நான் ஃபோனில் சொல்லுவேன், அப்போ தான் நீங்கள் புறப்பட்டு வரணும், வந்து வாங்கிட்டு போயிடணும்னு சொல்லுவேன். சரிங்க சார், நீங்கள் எப்போ வேணாலும் தைச்சி வைங்க, வந்து வாங்கிட்டு போகிறேன்னு சொல்கிற கஸ்டமர் தான் என்கிட்ட வராங்க. யாரும் அர்ஜென்ட் ஏதாவது ஒன்று ஒரு சில கஸ்டமர் தான் அர்ஜென்ட்டாக கேட்பாங்க, அவங்களுக்கு தைச்சி கொடுத்துருவேன். மீதி எல்லா கஸ்டமரும் வந்து அர்ஜென்ட் படுத்துவதில்லை. என்கிட்ட வர்ற அனைவருமே பணம் கொடுத்து தான் தைக்கிறாங்க. பணத்தை வாங்கிட்டு தான் நானும் தைக்கிறேன். அதனால் பணம் வர்றதுனால எனக்கு வந்து வாழ்க்கையில் சிறப்பாகவே இருக்கேன். வாழ்க்கையில் வந்து நான் சிறப்பு ஆண்டவன் வந்து சிறப்பாகவே வச்சுருக்கான். ஆனால் நீங்களும் வாடிக்கையாளரிடம் பணம் வாங்குவதற்கு தயாராகுங்கள். உங்கள் அப்பா காலத்தில் தைச்ச மாதிரியே பையன் வந்து தைச்சிட்டு இருக்கான். ஏன்னா இன்னொரு உலகம் வந்து எல்லாருமே படிக்க வச்சுட்டீங்க. படிக்க வச்சு பசங்கள்லாம் வேற மாதிரி லெவலுக்கு போயிட்டாங்க. ஆனால் நீங்கள் வந்து தைச்சிக்கிட்டே இருக்கீங்க. தைக்கிறத மாற்றுங்க, கொஞ்சம் மாற்றி அட்வான்ஸு முழு தொகை இதெல்லாம் வாங்குறதுக்கு ரெடியாகுங்க. ரெடியானால் மட்டும்தான் இந்த தையல் கலையில் நீங்கள் பெரிய உச்சத்துக்கு போக முடியும். பெரிய உச்சத்துக்கு போகணும், அன்றாட வாழ்க்கையில் சிறப்பாக இருக்க முடியும். வீட்டு வாடகை கொடுக்க முடியும். இன்றைக்கி வீட்டு செலவு கூட இருக்குது, வாடகை கூட இருக்குது, கரண்ட் பில்லு கூட இருக்குது, எல்லாமே அதிகமாக இருக்குது. இதெல்லாம் எப்படி நீங்கள் உங்களால் சமாளிக்க முடியும்? சமாளிக்க முடிகிறதா இருந்தால் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு தொழிலில் பெரிய மாற்றத்தை கொண்டு வரணும். மாற்றத்தை கொண்டு வந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து வெற்றியாளராகவே முடியும். தையல் தொழிலில் பெரிய சரித்திரத்தை படைங்க. தையல் கடையில் மட்டும் பார்த்தீங்கன்னா தாடியை வளர்த்துக்கிட்டு அதை வளர்த்துக்கிட்டு ஒவ்வொரு கடையிலையும் பார்த்தீங்கன்னா சிரமத்தோடு தான் உட்காந்துருக்காங்க. அந்த சிரமங்கள் மாறணும்னா நான் சொல்கிற விஷயத்தை கடைப்பிடிங்க. கடைப்பிடிச்சிங்கன்னா நீங்கள் வெற்றியாளராக மாறுறதுக்கு உருப்படியை கண்டு துணியை கண்டு மயங்காதீங்க. துணி இவ்வளோ வருதே பரவாயில்ல, அஞ்சு ஜாக்கெட் வந்துருச்சு, எனக்கு பத்து பேண்ட் வந்துருச்சு, பத்து சட்டை வந்துருச்சுன்னா அதெல்லாம் தச்சு வச்சு என்ன புரோஜனம்? அதை வாங்கணும்ல.
வாங்கினா மட்டும்தானே நீங்கள் பெரிய விஷயமா மாற முடியும். அதனால் வாங்க, அதை வாங்குற துணியை கண்டு மயங்காமல் அப்போ நம்மளுக்கு பணம் வருதான்னு மட்டும் பாருங்கள். பணம் வந்தால் மட்டும்தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். தைக்கிறவனுக்கு கூலி கொடுக்க முடியும், மெட்டீரியல் காசு கொடுக்க முடியும், வீட்டு செலவு பண்ண முடியும், கடை வாடகை கொடுக்க முடியும், கடை கரண்ட் பில் கட்ட முடியும். இவ்வளோ விஷயத்தை தாண்டி நீங்கள் பண்ணுனா மட்டும்தான் நீங்கள் ஜெயிக்கவே முடியும். அதனால் டைலரிங்கில் வந்து நான் சொல்லக்கூடிய விஷயம் ஒவ்வொரு விஷயமும் உங்களை வாழ்க்கையில் பெரிய உச்சத்துக்கு போகிறதுக்கு தான் சொல்கிறேன். அதனால் எல்லா டைலரிங்கில் இருக்கிறவங்களும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வீட்டில் தைக்கக்கூடிய அத்தனை பெண்மணிகளாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் ஒரு அட்வான்ஸோ ஒரு பெரிய தொகைகளை வாங்காமல் தைக்காதீங்க. தைச்சி உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய உடம்புகளை கெடுத்துக்கிட்டு உங்களுடைய உடம்புகளையும் தைக்கிறவங்களுடைய விஷயங்களையும் கெடுத்துக்கிட்டு நீங்கள் வாழ்க்கையில் சிறப்பான இடத்துக்கு போகிறதே இல்லை. நான் ரொம்ப டைலர்களை பார்த்துட்டேன். அதனால் சிறப்பான இடத்துக்கு போகணுன்னா பணம் இருந்தால் தைங்க. அதனால் பத்து உருப்படி கம்மியானாலும் பரவாயில்ல, அஞ்சு உருப்படி கம்மியானாலும் பரவாயில்ல, நீங்கள் இதை கொஞ்சம் காலத்துக்கு மாற்றி பாருங்கள். அப்புறம் காலத்திற்கு திடீர்னு ஒரு காலத்துக்கு அப்புறம் உங்க அந்த கடைக்கு அந்த கடைக்கு போனால் அந்த அக்கா பணம் வாங்காமல் தைக்காது அப்படிங்கிற நிலை மாறும். மாறும்போது சரியாயிரும். அதுக்காக பயப்படாதீங்க, யாரும் பயப்படாதீங்க. உங்கள்ட்ட தொழில் இருக்குது, வெற்று வெட்டு முறை இருக்குது, தைக்கும் முறை இருக்குது, எல்லாமே இருக்கும்போது எதுக்கு பயப்படுறீங்க? பயப்படாமல் இந்த தொழிலில் வந்து நீங்கள் வந்து பெரிய உச்சத்துக்கு வரணும்னா நான் சொல்கிறத கடைப்பிடிச்சு பாருங்கள், நிச்சயம் வெற்றியாளராக முடியும். இந்த வீடியோ பார்க்க அத்தனை உள்ளங்களும் இதை பார்க்கக்கூடிய அத்தனை பேருக்கும் பகிர்ந்து விடுங்க. பகிர்ந்து அவங்களையும் பணம் வாங்கிட்டு தைக்க சொல்லுங்க. பணம் வாங்கிட்டு அட்வான்ஸ் இல்லாமல் தைக்காதீங்க. துணியை கண்டு மயங்காதீங்க. ஏதோ துணி வந்து கொடுத்தா போதும் அப்படின்னு நினைக்காதீங்க. தயவுசெய்து பணம் வாங்காம தைக்கிறத தைக்க மாட்டேங்கிற நிலைக்கு நீங்க என்னைக்கு வரீங்களோ அன்னைக்கு தான் வாழ்க்கையில் பெரிய சுபிச்சம் உங்களுக்கு வரும். ஒரு முடி வெட்டுறவங்க கூட ஒரு சேவிங் பண்ணோன்னா அடுத்த நிமிஷம் இறங்கினோன்னா பணத்தை வாங்கிட்டு தான் உங்கள்கிட்ட விட்றான். அதனால தையக்காரனும் பணம் வாங்காம எந்த விஷயத்தையும் பண்ணாதீங்க. பண்ணினீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பெரிய சிறப்புக்கு போக முடியாது. நம்ம ஒன்றும் சும்மா கேட்கல, கஷ்டப்பட்டு கொடுக்குறாங்க, நல்லபடியாக தச்சு கொடுக்கறதுக்கு தான் பணம் கேட்குறோம். அதனால யாரும் இதில் ஒன்றும் மறுப்பு தெரிவிக்க போகிற வாடிக்கையாளர் யாரும் மறுப்பு தெரிவிக்க மாட்டாங்க. வாடிக்கையாளர் நம்மளுக்கு ஒத்துழைப்பு தான் கொடுப்பாங்களே தவிர வாடிக்கையாளர் யாரும் வந்து அதெல்லாம் முடியாது வைக்காதுன்னு சொல்லவே மாட்டாங்க. அதனால வாடிக்கையாளரும் நம்மளுடைய கடவுள் மாதிரி தான். வாடிக்கையாளர் கொடுக்குற பணத்தை வச்சு தான் நம்ம சாப்பிட்றோம். அதனால வாடிக்கையாளர் அனைவரும் நம்மளுக்கு ஒத்துழைப்பு நிச்சயம் கொடுப்பாங்க. நம்ம எந்த அளவுக்கு அவங்கள்ட்ட பே அணுகுமுறையை வச்சுக்கிறோமோ அவங்களும் நம்மள்ட்ட நல்ல முறையில் அணுகுமுறையை வைத்து நம்மளையும் பெரிய உச்சத்துக்கு வாடிக்கையாளர் கொண்டு கொண்டு செல்வாங்கன்னு சொல்லிட்டு வாருங்கள். அடுத்த வீடியோ வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.